என்று சட்டத்தை திருத்திவிட்டு 2022 அந்த சட்டத்தை திருத்திவிட்டு தான் இதை கொண்டு வருகிறார். அப்போது ஒரு கண்காணிப்பு தேவையில்லை என்று ஒரு சட்டத்தை திருத்திவிட்டு வாட்ச்மேனை வெளியே தள்ளிட்டு திருடனை உள்ள அனுப்புறான்னு அர்த்தம். முதல்ல அதற்கான சட்டங்களை, பாதுகாப்பு சட்டங்கள், அதற்கான கண்காணிப்பு ஏற்பாடுகளை தேவையில்லை என்று திருத்திவிட்டு இப்போது அந்த விதையை அனுமதிக்கிறார்கள். அது அரசாங்கமே அறிவிக்கிறது. 5.8 லட்சம் கோடி ரூபாய் கடனை வராது, ஆனா தேடுற லிஸ்ட்ல வச்சிருக்கிறோம் என்று ஸ்டேட் பேங்க் நேற்றுக்கு தான் அறிவிச்சிருக்கிறான். திருடன் கொல்லைப்புறமாக வருகிறானா வாசல் வழியாக வருகிறானா என்ற வேறுபாடே தவிர வருகிறவன் திருடன் தான் என்ற உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். இப்போது மோடி அறிவித்திருக்கிற அந்த GST என்பது தோற்றத்தில் குறைவானது, அடிப்படையில் மக்களுக்கு எதிரானது, மாநிலங்களுக்கு எதிரானது. மாநிலங்களுடைய நிதி பங்கீடு என்பது குறையும். இருக்கிற ஒரே பிரச்சனை, ஒரே வாய்ப்பு என்ன சொன்னால், சவுதி அரேபியா போன்ற அதிகம் நம்முடைய அரிசியை வாங்குகிற நாடுகள் மிக கவனமாக இருக்கிறான். இந்த GMO எல்லாம் வாங்கி சாப்பிட மாட்டான். அறிவுக்கு எப்படி வளர்ச்சிக்கு வரம்பு கட்டு என்கிறோமோ அதுபோல அறிவுக்கும் வரம்பு கட்டு என்பதுதான் நியாயமானது. இந்த மரபினி திருத்தப்பட்ட இந்த நெல் ரகமாக இருக்கட்டும், எந்த பயிர் ரகமாக இருந்தாலும் அது அறிவியலுக்கு எதிரானது, அது அறிவியலுக்கு புறம்பானது. மரபீனி திருத்தப்பட்ட நெல் ரகங்களாக கடந்த மே மாதம் 5ஆம் தேதி அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிற கமலா, பூசா 2 ரகங்களையும் திரும்ப பெற வேண்டும். தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டிற்குள் அப்படி மரபீனி திருத்தப்பட்ட அந்த நெல் ரகங்களை அனுமதிக்க கூடாது. மரபணு மாற்றப்பட்டது என்பதும் மரபீனி திருத்தப்பட்டது என்பதும் திருடன் கொல்லைப்புறமாக வருகிறானா வாசல் வழியாக வருகிறானா என்ற வேறுபாடே தவிர வருகிறவன் திருடன் தான் என்ற உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் தமிழ்நாடு அரசு இதுவரையிலும் வெளிப்படையாக சட்ட வழிப்பட்டு மரபணு மாற்றப்பட்ட விதைகளை தமிழ்நாட்டில் இதுவரை அனுமதித்ததில்லை. கொல்லைப்புறமாக பலதும் வந்துவிட்டது. எங்கே திரும்பினாலும் வீட்டை பருத்தித்தான் இருந்து கொண்டிருக்கிறது. சட்டத்தில் தடை செய்யப்பட்டிருந்தாலும் கூட. ஆனால் குறைந்தபட்சம் அந்த கொள்கை முடிவுகளில் வராத இன்னுமேல் பின்வாங்காமல் இப்போது வந்திருக்கிற மரபீனி திருத்தப்பட்ட ரகங்களை தமிழ்நாட்டில் அனுமதிக்க மாட்டோம் என்ற கொள்கை முடிவை தமிழ்நாடு அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க வேண்டும், அதை செயல்படுத்த வேண்டும். அதுதான் இப்போது இன்றைய உண்ணாவிரதத்தினுடைய முதன்மையான கோரிக்கை. அதே போல அதற்கு மாற்றாக நாம் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து நம்முடைய வலியுறுத்தல் காரணமாகத்தான் உயிர்ம வேளாண்மை கொள்கை என்பது அறிவிக்கப்பட வேண்டும் என்பது நம்முடைய தொடர் முயற்சி, தொடர் போராட்டம். அங்கக வேளாண்மை கொள்கை என்ற பெயராலே ஒரு அரைகுறை கொள்கையை தமிழ்நாடு அரசு குறிப்பாக ஏற்கனவே தலைமைச் செயலாளராக இருந்த அவருடைய முயற்சியில் அதை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆனால் அது இன்னும் வலுப்படுத்தப்பட வேண்டியதும் செயல்படுத்தப்பட வேண்டியதும் அவசியமாக இருக்கிறது. ஏனென்றால் கம்பெனிகளின் தொடையிலே உட்கார்ந்து கொண்டு அனைவரும் அரசியல் கட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே கம்பெனிகளின் ஆட்சி கரை வேட்டிகளோடும் நடக்கிறது, காவி வேட்டியோடும் நடக்கிறது. எனவே இந்த கம்பெனிகளின் ஆட்சியிலிருந்து உழவர்களை, இந்த மண்ணை, மக்களை மீட்க வேண்டும் என்ற போராட்டம் என்பது அடிப்படையில் மண்ணை காக்கிற, மனிதர்களை காக்கிற, இன்னும் சொல்ல போனால் உயிர்ம நேயமான ஒரு அரசியல். அப்படிப்பட்ட போராட்டத்தை உழவர்கள் அடித்தளமாக இருந்து இந்த போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. பல பேர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள், அறிவியல் என்பது நடுநிலையானது, அதை பயன்படுத்துகிறவனை பொறுத்துத்தான் என்று கருதுகிறார்கள். ஆனால் உண்மை அப்படி கிடையாது. ஒரு உயர்நிலைக்கு போகிற போது, சிக்கலான அறிவியல் என்று வருகிற போது, அந்த அறிவியல் என்ற வகையிலேயே அது ஆதிக்கத்திற்கானது, மண்ணிற்கு எதிரானது. இந்த கத்தியை வைத்துக் கொண்டால் கொலையும் செய்யலாம், கத்திரிக்காயும் நறுக்கலாம் என்ற வாசகம் எல்லாம் ஒரு கீழ்நிலை அறிவியலுக்கு பொருத்தமாக இருக்கலாம். நீ அணு உலையை அரசாங்கம் நடத்தினாலும் கம்பெனிக்காரன் நடத்தினாலும் அழிவுதான். இந்த கமலா நெல்லை, பூசா நெல்லை யூனிவர்சிட்டி வெளியிட்டாலும் மான்சான்டோ வெளியிட்டாலும் விளைவு ஒன்றுதான். அதற்கு பின்னால் IPR இருக்கிறதா, இந்த அறிவுசார் சொத்துடைமை இருக்கிறதா என்ற பிரச்சனையே கிடையாது. மொத்தமாக சிவப்பு சாயத்தோடு அது வந்தாலும் கூட அது அழிவைத்தான் தரும். எனவே அறிவியல் என்பது ஒரு உயர்நிலைக்கு போகிற போது அந்த அறிவியல் என்பதே ஒரு அழிவுதான். அறிவுக்கு எப்படி வளர்ச்சிக்கு வரம்பு கட்டு என்கிறோமோ அதுபோல அறிவுக்கும் வரம்பு கட்டு என்பதுதான் நியாயமானது. எனவே அதை நாம் வெளிப்படையாக புரிந்து கொள்ள வேண்டும். இதோ கம்பெனிக்காரன் வழியாக வந்தால்தான் என்பதில் இப்போது வந்திருக்கிறது ரெண்டு என்ன, நேரடியாக பார்த்தால் யூனிவர்சிட்டி தானே, அக்ரிகல்ச்சர் தானே, அக்ரிகல்ச்சர் கமிஷன் தானே. அதற்கு பின்னால் IPR இருக்கிறதா இல்லை, நேரடியாக ஒரு சோசியலிஸ்ட் அரசாங்கம் கொடுத்தாலும் அதுதான். எனவே இந்த அறிவியல் என்பது, இந்த வகைப்பட்ட அறிவியல் என்பது அழிவுக்கானது என்ற அடிப்படை நமக்கு புரிதல் வேண்டும். எனவே அறிவியல் என்ற பெயராலே, நவீனம் என்ற பெயராலே, முற்போக்கு என்ற பெயராலே, முன்னேற்றம் என்ற பெயராலே இதை முன்வைக்கிற போது, இதுதான் வளர்ச்சிக்கு அடிப்படை என்று வளர்ச்சியின் பெயரால் முன்வைக்கிற போது அது ஒரு அறிவு சார்ந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த மரபினி திருத்தப்பட்ட இந்த நெல் ரகமாக இருக்கட்டும், எந்த பயிர் ரகமாக இருந்தாலும் அது அறிவியலுக்கு எதிரானது, அது அறிவியலுக்கு புறம்பானது, அது அறிவியலுக்கு புறம்பானது. அது ஒன்றும் விளைச்சல் அதிகத்தை கொடுத்து விடவில்லை. மீண்டும் மீண்டும் மெய்ப்பித்து வருகிறோம். பிடி கத்திரிக்காயை ஆந்திராவிலே, தெலுங்கானாவிலே நேரடியாக பார்த்தபோது ஏற்கனவே அந்த ஜெயராம் ரமேஷ் வெளிப்படையாக ஒத்துக்கொண்டார், இது உண்மை. நீங்கள் அதை பாதுகாப்பதற்காக மீண்டும் மீண்டும் அதற்குள்ளே ரசாயனத்தை கொட்டி அதை தக்க வைக்க வேண்டியிருக்கிறதே தவிர, உண்மையில் தொடக்கத்தில் போட்ட அதே ரசாயனத்தை போட்டு கொண்டிருந்தால் அது நிற்காது, அதனுடைய வளர்ச்சி, அதனுடைய விளைச்சல் அதே அளவுக்கு வராது. இதெல்லாம் பார்த்திருக்கிறோம். எனவே இது அறிவியலுக்கு எதிரானது. அறிவியல் என்ற பெயராலேயே ஒயிட் கலர் லை, அது படித்தவன் பேசுகிற பொய்.
எனவே இது வளர்ச்சிக்கானது, நவீனமானது, அதிக விளைச்சலை தரக்கூடியது, குறைந்த பரப்பளவில் அதிகமான விளைச்சலை தரக்கூடியது என்று எல்லாமே பொய்யானது, எதுவுமே மெய்ப்பிக்கப்படவில்லை. இன்னொன்று, இது உடனடியான சிக்கல்களை விட ஒரு அணுகுண்டு அணு கதிரியக்கத்தை போல தொடர்ந்து தலைமுறை தலைமுறையாக சிக்கல்களை உண்டாக்கக்கூடியது. என்னென்ன எதிர் விளைவுகள் வரும் என்பதை எல்லாம் கணிக்க முடியாத அளவுக்கு இது வருகிறது. அதனால் ஆனால் இப்ப என்ன செய்கிறார்கள், மரபீனி மாற்றப்பட்ட அந்த GMO என்பதற்கு எதிர்ப்பு வந்ததற்கு பிறகு புத்திசாலித்தனமாக இந்த ஜீன் எடிட்டட் என்ற பெயராலே கொண்டு வருகிறான். இது ஒரிஜினலா ஆர்டிகல் அதுதான், நான் எடிட் பண்ணிருக்கிறேன் அவ்வளவுதான். அப்படித்தான் இதை சொல்லுகிறான். உண்மை என்ன? விளைவு ஒன்றுதான். பல மக்கள் சார்ந்த அறிவியலாளர்கள் அதை தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நிறைய மெய்ப்பிப்பு, நிறைய அதுக்கான ஆதாரங்கள் வந்திருக்கிறது. அவன் என்ன சொல்லுகிறான்? நான் வெளியிலிருந்து எந்த புதிய மரபீனியையும் அதில் திணிக்கவில்லை, ஒரு ஃபாரின் ஜீன் அதற்குள்ளே போகவில்லை, இருக்கிற அந்த ஜீன் சீக்வன்ஸ்லேயே நான் மாற்றுகிறேன் என்றுதான் அவன் சொல்லுகிறான். ஆனால் உண்மை என்ன? எதன் வழியில் செய்தாலும் கூட ப்ராசஸ் எதுவாக இருந்தாலும் ப்ராடக்ட் ஒன்றுதான். ப்ராசஸ் வித்தியாசப்படலாம், ப்ராடக்ட் ஒன்றுதான். ப்ராடக்ட் தான் வெளியே போகிறது, ப்ராசஸ் என்பது பிரச்சனை இல்லை. எனவே நீ என்ன செய்து என்ன வழியில் செய்கிறாய் என்பதை விட அதன் விளைவு என்ன, அதன் வெளியில வரக்கூடிய பொருள் என்ன என்பதுதான் அடிப்படையானது. அந்த வகையில் இந்த ஜீன் எடிட்டிங் என்பதற்கு செய்கிறார்களே, அதிலே உண்மையில் வெளிப்பொருளே செலுத்தப்படவில்லையா என்றால் அவன் மெல்ல சொல்லுகிறான், வெக்டார் என்ற பெயராலே, வெக்டார் என்று சொல்ல திசையன், ஒரு கடத்தி, அந்த கடத்தியை பயன்படுத்தித்தான் அந்த ஜீனுக்குள்ளே நான் மாற்றங்களை கொண்டு வருகிறேன். ஐ யூஸ் வெக்டார் என்று சொல்லுகிறான். வெக்டார் என்று கொசு, நமக்கு தெரிஞ்ச அதிகமாக தெரிஞ்சது என்ன? கொசு ஈ தான் பெரிய வெக்டார். அப்படியான ஒரு வெக்டாரை நான் பயன்படுத்தி தான், திசையனை பயன்படுத்தி, ஒரு கடத்தியை பயன்படுத்தி தான் இந்த ஜீன் அந்த சீக்வன்ஸை நான் மாற்றுகிறேன் என்று அவன் சொல்கிறான். அப்படி செய்கிற போது நீ அடிப்படையில் மாற்றங்கள் இல்லை, வித்தியாசம் இல்லை என்பது நீயே ஏற்றுக்கொள்கிறாய் என்ற பொருள். சரி, எப்படித்தான் செய்தாலும் அது இந்த நம்முடைய மோடி சொல்வது போல ஏதோ பிரெசிஷன் தாக்குதல் சிந்தூர் மாதிரிலாம் இது பேச முடியாது. அப்படியே அந்த சைட்ல ஜீன், அந்த எந்த மியூட்டேஷன் சைட்டோ அந்த இடத்துல மட்டும் தான் அடிக்கிறான், அதுல இருக்கிற ஜீனை மட்டும் தான் மாற்றி அமைக்கிற முடியாது. அதற்கு பக்கத்தில் இருக்கிற பகுதிகளை எல்லாம் மாற்றிவிடும். எனவே இந்த மரபீனி வரிசையை இது மாற்றி அமைக்கிற போது ஒரு வரிசையில் இருக்கிறவனை பின்னாடி தள்ளினீங்கன்னா பின்னாடி இருக்கிறவன் மாறிக்கிட்டே போவான். அது ஒரு தொடர் விளைவுன்னா இவனை தானே தள்ள நீ பேச முடியாது, இவனுக்கு பின்னால இருக்கிற இவன் தள்ளிக்கிட்டு இருப்பான். இது ஒரு சீக்வன்ஸ். இது இந்த அறிவியலை நமக்கு புரியாது என்பதாக அவர்கள் நினைத்துக் கொண்டு கம்பெனி அறிவியலை திணித்துக் கொண்டிருக்கிறார்கள் அரசாங்கத்தின் வழியிலே. எனவே இது எந்த வகையிலும் ஒரு அழிவை ஏற்படுத்தக்கூடியது, இது அனுமதிக்கவே கூடாது. இதன் மூலமாக புரொடக்டிவிட்டி என்று நீ சொல்லுகிற போது, நீ தேவைன்னா கம்பெனிக்கு பேசுகிற போது, ஒரு தொழிற்சாலைக்கு பேசுகிற போது என்ன சொல்ற? ஒரு தொழிலாளிக்கு எவ்வளவு கிடைக்குது, ஒரு ரூபா செலவு பண்ண எவ்வளவு கிடைக்குது, இந்த ரிட்டர்ன் வச்சு தானே ப்ரொடக்டிவிட்டி ரெண்டையும் சேர்த்து வச்சானே சொல்ற. விவசாயத்துக்கு வருகிற போது ஒரு ஏக்கருக்கு விளை விளைகிறதுன்னு சொல்லக்கூடாது, அது மட்டுமே அளவுகோல் அல்ல. நீ செலவு செய்கிற ரூபாய்க்கு எவ்வளவு வருதுன்னு சொல்லணும். நீ இன்றைக்கு செலவு செய்கிற ரூபாயை 2 மடங்கு வைத்தால் தான் அதே ப்ரொடக்ஷனை பாதுகாத்துக் கொள்ள முடியும். Productivity is downing. Production அதிகரிச்சுக்கலாம், வால்யூம் அதிகரிக்கலாம், ப்ரொடக்டிவிட்டி கோயிங் டவுன். இதெல்லாம் இந்த விஞ்ஞானம் எல்லாம் தொழிற்சாலைக்கு தான், அவங்க விவசாயத்துக்கு ஆகாதா? உன்னுடைய கம்பெனிக்கு வந்தால் ஆகாதா? அது எல்லா வகையிலும் இது பொய். இது தீய விளைவுகளை ஏற்படுத்தும். இதை பயன்படுத்தி என்ன நீண்ட கால சோதனைகள் செய்திருக்கிறார்கள், செய்யவில்லை, செய்ய தேவையில்லை என்றுதான் சட்டத்தை திருத்தி கொண்டு வருகிறார். இந்த SDN 2 என்பதற்குள்ளே இதெல்லாம் வராது, அதற்கெல்லாம் நம்ம வந்து இந்த GESC என்று சொல்லக்கூடிய கடுமையான சோதனைகளை செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது என்று சட்டத்தை திருத்திவிட்டு 2022 அந்த சட்டத்தை திருத்திவிட்டு தான் இதை கொண்டு வருகிறான். அப்போது ஒரு கண்காணிப்பு தேவையில்லை என்று ஒரு சட்டத்தை திருத்திவிட்டு வாட்ச்மேனை வெளியே தள்ளிட்டு திருடனை உள்ள அனுப்புறான்னு அர்த்தம். முதல்ல அதற்கான சட்டங்களை, பாதுகாப்பு சட்டங்கள், அதற்கான கண்காணிப்பு ஏற்பாடுகளை தேவையில்லை என்று திருத்திவிட்டு இப்போது அந்த விதையை அனுமதிக்கிறார்கள். அது அரசாங்கமே அறிவிக்கிறது. நீங்கள் இந்த கடந்த 15ஆம் தேதி, ஆகஸ்ட் 15ஆம் தேதி செங்கோட்டையிலே கொடியேற்றிவிட்டு மோடி அறிவித்திருக்கிற பல செய்திகள், நிறைய நேரம் 1.5 மணி நேரம் அவர் பேசினார், நிறைய போர் அடிக்கிற மாதிரி பேசிட்டு இருப்பார். ஆனால் பல முக்கியமான மக்கள் பகையான திட்டங்களை அவர் அறிவித்திருக்கிறார். இப்ப GST வரப்போகுது, தீபாவளியிலிருந்து கொண்டாடுங்கிறாரு. அது மாநிலங்கள் தரமட்டமாக போகுது. இந்த வெளி தோற்றத்தில் பார்த்தா 5% 18% கொண்டு வர போறாரு, 2 ஸ்லாப்புக்குள்ள கொண்டு வர போறாரு. என்ன காங்கிரஸ் அதுக்குள்ள போயிடுவான், அதுக்கு மேல எதிர்க்கிறதுக்கு ப. சிதம்பரத்துக்கு ஒன்றும் சரக்கு இல்லை. அதுல நான் வந்து இவ்வளவு ஸ்லாப்ஸ் கிடையாது, 2 ஸ்லாப் அப்படின்னா சாதாரணமா பார்க்கிறவர்கள் எப்படி விவசாயி இது வந்து நல்ல தீவிரமா நான் விவசாயத்துக்கு பயன்படும், விளைச்சலுக்கு அதிகமா பயன்படும் சொன்னா விவசாயி போய் இந்த ரசாயன விவசாயத்துல விழுந்தாரோ, அதுபோல இந்த ஸ்லாப்ஸ் GST வரும்போது உனக்கு வந்து ஈஸி டூயிங் பிசினஸ் என்று சொல்லிவிட்டால் நம்மாலும் சாதாரண சிறு சிறு உற்பத்தியாளர்களும் அது சரின்னு சொல்லிட்டு போயிடுவான். ஆனால் உண்மையில் இப்போது மோடி அறிவித்திருக்கிற அந்த GST என்பது தோற்றத்தில் குறைவானது, அடிப்படையில் மக்களுக்கு எதிரானது, மாநிலங்களுக்கு எதிரானது. மாநிலங்களுடைய நிதி பங்கீடு என்பது குறையும். அதுபோல டெமோகிராபியை பற்றி அவர் பேசியிருக்கிறார். மக்கள் தொகை விகிதாச்சாரத்தை பற்றி பேசியிருக்கிறார். அது எல்லாமே எல்லாவற்றிற்கும் விவசாயத்துக்கு தொடர்பு உண்டு. நாம இப்ப இதெல்லாம் பேசுறதுக்கு அதிக நேரம் கிடையாது. அது எல்லாவற்றிற்கும் நேரடியான தொடர்பு உண்டு. இப்போது இவர்கள் மரபீனி திருத்தப்பட்ட விதை அனுமதித்திருப்பதற்கு அதற்கு தொடர்பு உண்டு. இவர்கள் அடுத்த கட்ட அடுத்த ஜெனரேஷன் தாக்குதலுக்கு தயாராகிவிட்டார்கள். இதுல என்ன செய்தி என்று சொன்னால், மோடி போய் இன்னொரு ஜாடி வந்தாலும் இதை மாற்ற மாட்டான். ஏனென்றால் அப்படியான ஒரு அடிப்படைகளை உருவாக்கி கொண்டுதான் இது செய்கிறார்கள். இதை எவரும் எதிர்க்க மாட்டான், இதை யாரும் எதிர்க்க மாட்டான். இப்ப நேற்றுக்கு வந்து ஜிஎஸ்டி கவுன்சில்ல அதற்கான மினிஸ்டீரியல் கவுன்சில்ல நேற்றுக்கு வந்து இன்னைக்கு செய்தி வந்துருச்சு, அது எல்லாரும் ஆதரிச்சுட்டான். நம்ம தங்கம் தென்னரசு உட்பட ஆதரிச்சுட்டார், முடிஞ்சு போச்சு. பங்கீடு குறையும் போது பங்கீடு குறையுதுமா. இது எல்லாமே ஒரு விதமான டிராமா. அது அதுபோல ட்ரம்ப் அடிச்ச உடனே நாங்கள் வந்து ஜிஎம்ஓவை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், விவசாயிகளுக்கு நான் பாதுகாவலன், அதற்கு என்னுடைய பதவி போனாலும் எது போனாலும் ஆ ஊன்னு பேசுறாரு. இதெல்லாம் ஃப்ராடு, இதெல்லாம் ஃப்ராட். எல்லாவற்றையுமே செய்து கொண்டிருக்கிறார்கள். அவனுக்காக தான் செய்து கொண்டிருக்கிறான். இருக்கிற ஒரே பிரச்சனை, ஒரே வாய்ப்பு என்ன சொன்னால், சவுதி அரேபியா போன்ற அதிகம் நம்முடைய அரிசியை வாங்குகிற நாடுகள் மிக கவனமாக இருக்கிறான். இந்த ஜிஎம்ஓ எல்லாம் வாங்கி சாப்பிட மாட்டான். அவர்கள் தான் நமக்கு ஓரளவு பாதுகாப்பாமே தவிர, இவர்கள் வாய் பேசுவது வேறு, ஆனால் நடைமுறையில் இதைத்தான் செய்து கொண்டிருப்பார்கள். இவர்கள் இந்த மரபீனி திருத்தப்பட்ட அல்லது மரபீனி மாற்றப்பட்ட ரகங்களை தொடர்ந்து அனுமதிப்பார்கள், தொடர்ந்து ஊக்குவிப்பார்கள். ஏனென்றால் அதுதான் விளைச்சல், அதுதான் ப்ரொடக்ஷன், ப்ரொடக்டிவிட்டி என்றெல்லாம் சொல்வார்கள். அது இறுதியிலே, ஏனென்றால் கம்பெனிக்காரன் காசு கொடுக்கிறான், கம்பெனிக்காரன் காசு கொடுக்கிறான். இவர்கள் சில பாலிசி சேஞ்சஸே பார்த்தீங்கன்னா அவருக்கு தான். இப்ப நீங்க ரஷ்யாவிலிருந்து ஆயில் வாங்குறான்னு சொன்னா தேசபக்தி ஒரு பக்கம் இருக்குது, அதுக்குள்ள பாத்தீங்கன்னா அம்பானி அதுக்கு மேல உட்காந்துருக்கிறார். எல்லாம் இதுதான் வாங்கி அவன் சுத்திகரிப்பான். நீ பண்ண வேண்டியதானே இந்தியன் ஆயில், பெட்ரோலியம் கார்பரேஷன் நீ பண்ண வேண்டியதானே, பண்றதெல்லாம் அம்பானி. ஆனா தேசபக்தி இது அந்த காலத்துல இருந்து அதுதான். பிர்லாவுக்கு வேலை பார்த்தா அதுக்கு பேர் தேசபக்தின்னு பேரு. அது அந்த காலத்துல இருந்து அதுதான். எனவே இது இந்த தேசபக்த வியாபாரம் எல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொன்று, இதற்கான மாற்று கொள்கைகளை, மாற்று சந்தைகளை உழவர்களுக்கு ஏற்படுத்தி தருவதற்கான போராட்டங்களை இணைத்து நடத்த வேண்டும். அவர்கள் பெரியசாமி தூரன் அவர்கள் சிறப்பாக சொன்னார்கள். நாம் அந்த மரபு சார்ந்த வேளாண்மையில், இயற்கை சார்ந்த வேளாண்மையில் விளையக்கூடிய பொருள்களுக்கான சந்தையை இந்திய தமிழ்நாடு அரசு உறுதி செய்ய வேண்டும். பக்கத்தில் இருக்கிற மாநிலங்கள் செய்து கொண்டிருக்கிறான், பக்கத்தில் இருக்கிற மாநிலங்கள் செய்து கொண்டிருக்கிறான். அதை கூட தமிழ்நாடு அரசு செய்வதில்லை.
சும்மா பேசிட்டு இருக்கிறான். அங்கக போடலாமா உயிர்மை போடலாமா என்னட்டு போன் பண்ணி பேசுறது பேசிட்டு இருக்கிறாங்க. தலைமைச் செயலர் பேசுறாங்க நம்ம அந்த டிராப்ட் அனுப்புறதுனால. சார் உயிர்மைன்னு சொல்றாங்களா, அங்ககம் தான் எங்களுக்கு வருது, இதை தான் பேசிட்டு இருக்கிறான். நீ எதையாவது போட்டு சொல்ல என்ன கொடுக்குற எனக்குன்னு கேட்கிறேன் நான். அந்த சண்டையெல்லாம் நம்ம பண்டிதர் சண்டையெல்லாம் அப்புறம் போட்டுக்குவோம். விவசாயிகளுக்கு இந்த இயற்கை வேளாண்மை, அந்த உயிர்மை வேளாண்மை செய்கிற உழவர்களுக்கு ஒரு ஏக்கருக்கு 12,000 ரூபாய் கொடுன்னு சாதாரண கோரிக்கைங்க. இது. இதை தாண்டி நடந்துகிட்டு இருக்குது பலத்துல. நீங்க எந்த சொல்ற அந்த ஜார்க்கண்ட்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஜார்க்கண்ட் இதை தாண்டி கொடுத்துட்டு இருக்கிறான், ஒரிசா அதை தாண்டி கொடுத்துட்டு இருக்கிறான், சத்தம் இல்லாம தெலுங்கானா ஓடிக்கிட்டு இருக்குது. நமக்கு வந்து நிறைய பகுத்தறிவு பெரிய விஞ்ஞானம் எல்லாம் பேசுவாங்களே தவிர இங்க எதுவும் இருக்காது. இதையெல்லாம் நாம வந்து இந்த உயிர்ம வேளாண்மை உழவர்கள் தான் இந்த GMOவை எதிர்த்த போராட்ட களத்தில் அடித்தளமாக இருக்கிறோம். இதில் இருக்கிற நம்முடைய பலம் என்னன்னு சொன்னால், வேறு மாநிலங்களில் இருப்பதை விட தமிழ்நாட்டில் தான் மக்கள் சார்ந்த அறிவாளர்களும் உழவர்களும் இணைந்து நடத்தக்கூடிய களமாக வேறு எந்த மாநிலத்தை விட தமிழ்நாட்டில் தான் அதிகம் இருக்கிறார்கள். இப்ப அரச்சலூர் செல்வம் போன்றவர்கள், அனந்த் போன்றவர்கள், இப்படி பல பேர் இருக்கிறார்கள். ஒரு அறிவியல் சார்ந்து நிற்பதும் உழவர்களாக நிற்பதும் இரண்டும் இணைந்து நிற்கிற அந்த களம் என்பது வேறு மாநிலங்களை விட தமிழ்நாட்டில் தான் இருக்கிறது. அதற்கான ஒரு மரபாக, அதனுடைய ஒரு மரபு பாய்ச்சலாக நமக்கு நம்மாழ்வார் கிடைத்தார். அப்படிப்பட்ட வகையில் அதனுடைய தொடர்ச்சியாக நாம் இதை அறிவார்ந்த முறையில் ஒவ்வொரு தளத்திலும் சொல்வதும் களத்தில் மக்களை திரட்டி போராடுவதும் ரெண்டு வகையிலும் இதை சந்திக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இந்த GMOவை தடை செய், இந்த GN edited ரகங்களை தடை செய் என்பதோடு இந்த இயற்கை சார்ந்த ரகங்களுக்கு கூடுதல் விலை கொடு, அதற்கான பாதுகாப்பு கொடு. இதிலிருந்து ரசாயன வேளாண்மையிலிருந்து மாறுவதற்கு குறைந்தபட்சம் 3 ஆண்டுகள் நஷ்டத்தை அந்த விவசாயிகள் சந்திக்க வேண்டியிருக்கிறது. அந்த இழப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த டீத்திங் ட்ரபிள்னு கொடுக்குறீங்கல்ல கம்பெனிகளுக்கு, டீத்திங் கம்பெனி 5 வருஷத்துக்கு கொடுக்குறீங்கல்ல, டாக்ஸ் ஹாலிடே கொடுக்குறீங்கல்ல கம்பெனிகளுக்கு எல்லாமே என்ன புதுசா அந்த ஸ்டார்டர்களுக்கு என்ன வருது, ஸ்டார்டர் கம்பெனிகளுக்கு 5 ஆண்டுகள் வரி விடுமுறை. ஆனா விவசாயிக்கு மட்டும் கிடையாது. இந்த ரசாயன வேளாண்மையிலிருந்து இயற்கை சார்ந்த வேளாண்மைக்கு மாறுகிற போது அந்த நிலத்தை ஒரு 2 தலைமுறைக்கு கெடுத்து விட்டு நாம் மீண்டும் அதற்கு உயிர் கொடுக்கிற போது அதற்கு ஒரு 3 ஆண்டுகளாவது குறைந்தபட்சம் தேவைப்படுகிறது. அந்த ஆண்டுகளுக்கு, அந்த காலத்திற்கு முழுசுமாக அரசாங்க மானியத்தை அளிக்க வேண்டும். நீ கம்பெனிக்காரனுக்கு கொடுப்பதில் 100ல் 1 கூட நான் கேட்கவில்லை. கம்பெனி இதே இப்ப நீங்க தான் கடன் கொடுக்குறீங்க. 5.8 லட்சம் கோடி ரூபாய் கடனை வராது, ஆனா தேடுற லிஸ்ட்ல வச்சிருக்கிறோம் என்று ஸ்டேட் பேங்க் நேற்றுக்கு தான் அறிவிச்சிருக்கிறான். 5.8 லட்சம் கோடி ரூபாயை யார் யாரு கொடுத்திருக்கிறான்? ஓடி போனவன், இருக்கிறவன். எங்க இவர் வந்து அனில் அம்பானி போண்டியானவர், முகேஷ் அம்பானி வளர்ந்தவர், இதானே பேசிட்டு இருக்கிறான். அனில் அம்பானியினுடைய கடனை தள்ளுபடி பண்ணிட்டு அந்த கம்பெனிகளுடைய போண்டி ஆயிடுச்சுன்னு சொல்லி அந்த கோர்ட் இருக்கிற ட்ரிபுனல் அதுல எவன் வாங்குறான்? முகேஷ் அம்பானி வாங்குறான்.
முகேஷ் அம்பானியுடைய சப்சிடியரி மொரீஷியஸ் அட்ரஸ் வச்சுக்கிட்டு வாங்குறான். இவ்வளவுக்கு 5.8 லட்சம் கோடி ரூபாய் நீங்க வந்து வராதுன்னு தள்ளி வச்சுட்டீங்க. நீங்க தான் சொல்றீங்க. கொடுத்த ஸ்டேட் பேங்க் தான் சொல்றான் இது ஃப்ராடுன்னு, இது ஃப்ராடு கணக்கில் வச்சுட்டோன்னு சொல்றான் இந்த அம்பானியை. இவனுக்கு எல்லாம் முடியுது, உழவர்களுக்கு கொடுக்க முடியாது. ஒரு 3 ஆண்டுகளாவது குறைந்தபட்சம் இந்த ரசாயன வேளாண்மையிலிருந்து இந்த மரபு சார்ந்த வேளாண்மைக்கு, இயற்கை வேளாண்மைக்கு மாறுகிற போது அந்த இழப்பை முழுவதுமாக அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொள்ள முடியும். அப்படிப்பட்ட மாற்று வழிகளை, மாற்று திட்டங்களை தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி அதை ஊக்கப்படுத்த வேண்டுமே தவிர சும்மா வார்த்தைகளை சொல்வது, நம்மாழ்வார் விருது கொடுப்பது என்பதெல்லாம் ஒரு மேலோட்டமான செய்தியை தவிர, சிலை திறக்கிற விழா நடத்துவது போல தவிர, இது மக்களுக்கான நேரடியான பயன்களை தருவதற்கான ஒரு ஆழமான செய்திகள் கிடையாது. இதை நம்முடைய அது அடுத்து நான் கடைசியாக ஒரே செய்தி, இதை நாம் இந்த உண்ணாநிலை போராட்டம் என்பது ஒரு தொடக்க நிலை, ஒரு அறிவிப்பாக தலைநகரிலே பல பேருடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக செய்து கொண்டிருக்கிறோம். இதை தமிழ்நாடு முழுவதும் அடுத்த கட்டம் ஒரு அதிகபட்சம் ஒரு மாத இடைவெளியில் ஒரு 7-8 நகரங்களிலாவது ஒரு ஆர்ப்பாட்டங்களையோ அதற்கான என்னென்ன வடிவங்கள் செய்யலாம் என்பதை நாம் யோசிக்கலாம். இப்போ அந்த நம்முடைய உழவர் அமைப்பு சார்பில் முருகன் தலைமையில் தோழர்கள் வந்திருக்கிறார்கள். பல்வேறு அமைப்புகள் எல்லாம் எல்லாரும் ஈசன் எல்லாம் வந்திருக்கிறார்கள். எல்லோரும் பல்வேறு உழவர் அமைப்பை சேர்ந்தவர்கள் வந்திருக்கிறீர்கள். இதை இருந்து பேசி நம்ம வந்து ஒரு 7-8 இடங்கள்லையாவது குறைந்தபட்சம் இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி மாற்று நம்முடைய இயற்கை சார்ந்த வேளாண்மைக்கு என்னென்ன திட்டங்களை தமிழ்நாடு அரசு அறிவிக்க வேண்டும் என்ற மாற்று கோரிக்கைகளை முன்வைத்து, தடை செய் என்ற மையமான கோரிக்கையின் அடிப்படையிலும் மாற்று திட்டங்களையும் முன்வைத்து நாம் ஒரு 7-8 இடங்களிலாவது ஒரு ஆர்ப்பாட்டங்களை நடத்தலாம் என்று என்னுடைய ஒரு ஆலோசனை. அப்படி செய்வதாக அறிவித்தீங்களா, யோசனை செய்து என்ன முடிவெடுத்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு செயல்படுத்தலாம். அப்படி செய்கிற போது திருச்சி, திருநெல்வேலி 2 இடங்களிலே எங்களுடைய தமிழக உழவர் முன்னணி அதற்கான ஏற்பாட்டுக்கான பொறுப்பு எடுத்துக் கொள்வதற்கும் வாய்ப்பு உண்டு. எல்லோரும் சேர்ந்து என்ன முடிவு செய்கிறோம் அதை செய்வோம். ஆனால் இதை பரவலாக செய்ய வேண்டும். எடுத்து சொல்வதனாலே, விளக்கம் சொல்வதனாலே எவனும் திருந்த போவதில்லை. இவனை புரிய வைக்க முடியாது, பணிய வைக்கத்தான் முடியும். பணிய வைப்பதற்கான போராட்டங்களையும் நாம் திட்டமிட வேண்டும். அறிவார்ந்த தளத்திலும் அரசியல் களத்திலும் நாம் தொடர்ந்து போராட வேண்டும். நன்றி, வணக்கம்.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள்தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.